செலுத்தியிருந்தாலும் கூட உண்மையிலே நேரடியாக வந்து நான் பதில் சொல்கிறதுக்கு கேட்ட கேள்விக்கும் சுவிட்சர்லாந்து விஷயத்துக்கும் தொடர்பில்லை. அம்மையார் வந்திருக்கிறா, அவர் என்ன நினைக்க போகிறாவோ தெரியா, அப்படி இருக்க. இப்போ இந்த அரசினுடைய வடிவம் சம்பந்தமாக பாவிக்கப்படுகின்ற சொற்பதங்கள் இல்லாட்டி லேபிள்ஸ் தாண்டி நாங்கள் அந்த அரசியலமைப்பினுடைய உள்ளடக்கங்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்க முடியாதா? ஏன் நாங்கள் இந்தளவு தூரத்துக்கு அந்த லேபிள்ஸுக்கு சொற்பதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் என்றதுதான் கேள்வி. அது சரியோ? அதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலை கொடுப்பதாக இருந்தால் இன்றைக்கு நாங்கள் முழு முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை வைத்துத்தான் நாங்கள் உண்மையிலே பதில்களை தேட வேண்டும். இன்றைக்கு எடுத்து பார்த்தால் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினைக்கு தீர்வண்ட கோணத்திலே இந்தியாவுடைய நேரடி தலையீட்டின் காரணமாக இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக இருக்கக்கூடிய விடயங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தீர்ப்பதற்கு ஸ்ரீலங்கா அரசை இணங்க வச்சதிலே ஒரு கணிசமான தூரம் எடுத்து சென்ற ஒரு ஆவணமாக நாங்கள் பார்க்கிறோம். இலங்கை இலங்கை இந்திய ஒப்பந்தம் இலங்கை அரசை தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சார்ந்த கொள்கை சார்ந்த விடயங்களுக்கு அரசு இணங்க வச்ச ஒரு ஆவணமாக பார்க்கிறோம். ஆனால் அந்த ஆவணம் நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் அது ஸ்ரீலங்காவுடைய அரசியலமைப்பினுடைய ஒரு அங்கமாக கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அந்த முயற்சி, அதாவது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பேரிலே அரசியல் ஸ்ரீலங்காவுடைய சட்டங்களிலே வந்து அதை அமல்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருந்த காரணத்தினாலே ஸ்ரீலங்காவுடைய அரசியலமைப்பை திருத்த வேண்டிய ஒரு நிலைக்கு ஸ்ரீலங்கா அரசு தள்ளப்பட்டதாலே பதிமூன்றாம் திருத்தம் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அந்த பேரிலே கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கையினுடைய அரசியலமைப்பு மிக தெளிவாக அரசினுடைய வடிவத்தை வந்து ஒரு ஒற்றை ஆட்சியாக குறித்திருக்கின்றது.
அந்த ஒற்றையாட்சி தன்மையை வைத்து கொண்டுதான் இந்த பதிமூன்றாம் திருத்தம் அந்த அரசியலமைப்புக்குள்ள உள்வாங்கப்பட்டது. ஆகவே அன்றைக்கு பதிமூன்றாம் திருத்தம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பதாக உச்ச நீதிமன்றத்துக்கு செலுத்தப்பட்ட பொழுது உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு மிக முக்கியம். அதில் ஒரு தமிழ் ஆஹ், பிரதம ஆஹ், என்ன சீஃப் ஜஸ்டிஸாக சர்வானந்தா அவர்கள் ஆஹ், தீர்ப்பை வழங்கினார். அந்த தீர்ப்பினுடைய முகம் மிக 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 முக்கியமான ரெண்டு பந்திகள் அந்த தீர்ப்பினுடைய என்னை பொறுத்தவரையில் வந்து மைய பொருள் வைத்து தான் அதுக்கு பிற்பாடு இந்த பதிமூன்றாம் திருத்தத்திலே ஏற்பட்ட சிக்கல்கள், அஹ், அதிகார பகிர்வு சம்பந்தமாக ஏற்பட்டுகின்ற சிக்கல்களுக்கு அஹ், நீதிமன்றம் கிட்டத்தட்ட முப்பது தீர்ப்புகளுக்கு மேலே வழங்கியிருக்கின்றது. அப்ப என்ன அது சொல்லுது? இலங்கை.